ஆ ஆ ஆ ஆ. ஒரு பொன்மானை நான் காண தகுதி மிதும், அம்மானை நான் காண தகுதி மிதும். சலங்கையிட்டால் ஒரு மாது சங்கீதம் நீ பாடு. அவள் விழிகளில் ஒரு பரவசம், அதன் சாய்ந்ததே எந்த மனவசம். ஒரு பொன்மானை நான் காண தகுதி மிதோம், அம்மானை நான் காண தகுதி மிதோம். தத்த தகதி மிதத்த தகதி மிதத்த தகதி மிதோம். தாக்குதனத்தரிதா ததகுதனத்தரிதை தாக்குதனத்தரி ததகுதனத்தரி தத்த தெங்கினத தத்திங்கினத தத்திங்கினத. தடகத்தில் நீ பெண்ணு தாமத்தில் தடுமாறு தாமரை பூ மீது விழும் கனவோ. இதை கண்ட பிராமணன் படைத்திட்ட காவி படைத்திட்ட காவியம் இது என்னவோ. காற்றில் அசைந்து வரும் நந்தவனத்துக்குள் காகம் உழைத்து அங்கு நடை போட்டான். நதி இவள் மனதையிலே ரதி இவள் அணைய கண்டேன். உந்தன் பரதந்தன் விளையாட அது தன்னை மதி பேசுது, எந்த மதி தன்னை கவி பேசுது. சலங்கையிட்டால் ஒரு மாது சங்கீதம் நீ பாடு. நாதின் தின் நானாதின் தின் நானாதின் தின் நானாதின் தின் திக்காதிகு திகு தித்தாதிகு திகு திகு தித்தாதி திகதானதானதான் திகதானதானதான் திகதானதான். சந்தன குங்குமம் படைத்திட்ட காவியம் கண்களோ. கன்னத்தில் மன்மனம் அடைத்து அரங்கேற அதுதானே உன் கண்ணமோ. காற்றில் அசைந்து வரும் நந்தவனத்து போய் கால்கள் உடைத்து அங்கு நடை போட்டான். கலை நிறாமேனியிலே துளைவன துளையை கண்டேன். உந்தன் கட்டுடலும் கட்டுடலும் மதிதனில் கவி பேசுது, எந்த மதிதனில் கவி பேசுது. சலங்கையிட்டால் ஒரு மாது சங்கீதம் நீ பாடு. அவள் விழிகளில் ஒரு சமரசம், அதில் சாய்ந்தது எந்த பரவசம். ஒரு பொன்மானை நான் காண தகுதிமிதோ, அம்மானை நான் காண தகுதிமிதோ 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 தோம் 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 தோம்.
ரொம்ப நன்றிங்க. ஆதாரம் சோ
ஆடு துயர் வாழ்ந்த நாராயணா நாராயணா. அலிசுயில் வாச அலைமகள் மகிழேச, ஆடு துயர் வாச அலைமகள் மலிரிதாம். அலிசுயில் வாச அலைமகள் மகிழேச, அச்சுதனே முகுந்தா, அச்சுதனே முகுந்தா, அச்சுதனே முகுந்த ஆனந்த ஸ்ரீ வைகுந்தா, அச்சுதனே முகுந்த ஆனந்த ஸ்ரீ வைகுந்தா, ஓம் நமோ நாராயண. அச்சுதனே முகுந்த ஆனந்த ஸ்ரீ வைகுந்தா, அச்சுதனே முகுந்த, அச்சுதனே முகுந்த ஆனந்த ஸ்ரீ வைகுந்தா, ஓம் நமோ நாராயணம். அதிசட சயன அருள் தருவாய் வாமன, அதிசட சயன அருள் தருவாய் வாமன, புனிதனை மீண்டு புண்ணியனே அருள்வாய். ஆதிசட சயன அருள் தரும் வாமனனா, புனிதனை நின்ற புண்ணியனே வருவாய். அதிசட சயன அருள் தருவாய் வாமன, புனிதனை மீண்டு புண்ணியனே அருள்வாய். நாரத புரணனே நாரத புரணனே நலம் தரும் நாயகனே நாரண பூரண தனம் தரும் நாயகனே நான் வேதம் தந்த நான்முக வேதம் சொன்னேன் நான் மறை வேதம் தந்து தத்துவ குணசீலனே நான் மறை வேதம் தந்து தத்துவ குணசீலனே ஓம் நமோ நாராயண நான் மறை வேதம் சொன்னோம் நான் மறை வேதம் சொல்லும் தத்துவ குணசீலே நான் மறை வேதம் சொல் தத்துவ குணசீலனே ஓம் நமோ நாராயணம் நாராயண நமோ நமோ நாராயண நமகே ஹரிவம் நமோ நாராயண நமகே ஓம் நமச்சிவாய நமகே. வாணி வாணி வருதல் மனத்தார் வருதல் பிறந்து கூடினேன் கூடி இளையவர் தம்மோடு அவரது கல்வியை கருதி ஓடினேன் ஓடி உய்வதர் ஒரு நாள் உணர்வன பெருமதம் அறிந்து நாடினை நாடி நான் கண்டு கொண்டேன். நாராயண என்று சொல்லக்கூடிய விஸ்வ கடாட்சத்தால் நாரதன் பெயர் பெற்றனார். இன்று அதிகாலை பொழுது எழுந்தது நேமனுஷங்களை முடித்து ஈரேழு பதினான்கு லோகமும் சென்று வருகின்ற மார்க்கத்தில் பராபரத்தில் பரம் தோன்றி பரத்திலே சிவம் தோன்றி சிவத்திலே சக்தி தோன்றி சக்தியிலே நாதம் நாதத்திலே விந்து விந்துவிலே சதா சிவம் சதா சிவத்தில் மகேஸ்வரன் மகேஸ்வரன் ருத்ரமன் ருத்ரமலை விஷ்ணு விஷ்ணுவிலே பிரம்மா பிரம்மாவிலே ஆகாயம் ஆகாயத்தில் அக்னி அக்னியிலே வாயு வாயுவிலே பிருத்திவி பிருத்திவிலே அப்பு அப்புவிலே அன்னம். இந்த அன்னத்தினால் தேவர்கள் மனிதர்கள் பறவைகள் விலங்குகள் தாவரங்கள் நீர் வாழ்வன நில வாழ்வு என்று சொல்லக்கூடிய ஏழு வகை தோற்றமும் எண்பத்தி நான்கு லட்சம் சிவ வேதங்களை படைக்கக்கூடிய ஆழத்திலே அந்த ஆழத்திலே வருங்காலத்திலே ஏழு குலத்திலே மூலாதாரத்திலே தானிருந்து வாசி முடைக்கின்றார். பிண்டபடி நான் சொல்லக்கூடிய எனது தந்தை பிரம்மதேவனை கண்டுவணங்கி ஆசைகள் பல பெற்றுக் கொண்டு அதற்கடுத்தாற்போல் இயல் இசை நாடகம் என்று சொல்லக்கூடிய முத்தமிழுக்கும் ரிக் யஜு சாமம் அது ஒன்று என்று சொல்லக்கூடிய நான்கு வேதங்களுக்கும் ஆயிரம் வேதம் அர்த்த வேதம் தனூர் வேதம் காந்த ரூபம் என்று சொல்லக்கூடிய நான்கு வேதங்களுக்கும் வேதாந்தம் வைசரிகம் பாட்டம் பிரபாகம் உத்தரமீமாம்சை பூர்வம் என்று சொல்லக்கூடிய ஆறு சாஸ்திரங்களுக்கும் பதினெட்டு பாடங்களுக்கும் இருபத்தி எட்டு ஆகமங்களுக்கும் முப்பத்தி ரெண்டு தர்மத்திற்கும் அறுபத்தி நாலு கலை ஞானத்திற்கும் தொண்ணூத்தி ஆறு தத்துவத்திற்கும் ஆகப்பட்ட அங்கத்திற்கும் ஆதாரமாக விளங்கக்கூடிய வெள்ளை கலை உடுத்தி வெள்ளை பணி பூண்டு வெள்ளை கமலத்தில் விட்டு இருப்பாள் வெள்ளை அரியாசனத்தில் அரசனோடு சரியாசனம் வைத்த தாய் என்று போற்றக்கூடிய எனது தாய் கலைவாணியை கண்டு வணங்கி ஆசைகள் பெற்றுக் கொண்டு நேராக கைலைங்கிரி சென்றடைந்து அங்கு விட்டுக்க முடியுமோ அஞ்சு மணி மெட்டாதான் அனாதையான மந்திரம் நெஞ்சில் நிறுத்திக் கொண்டு நீர் ஒரு செப்பரையில் பஞ்சமான வாதங்கள் நூறு கோடி செய்யணும் பஞ்சமூல பரங்களை நான்வர்கள் பண்ணி சொல்லக்கூடிய அந்த கைலாச பதியானை கண்டு வணங்கி ஆசிகள் பல பெற்றுக் கொண்டு இச்சா சக்தி கிரியா சக்தி ஞானா சக்தி குளிரா சக்தி யோகா சக்தி என்ற வருஷத்தை ஆதிபரா சக்தியை கண்டு வணங்கி ஆசிகள் பல பெற்றுக் கொண்டு மீண்டும் வைகுண்டம் சென்றடைந்து அங்கு இருக்கக்கூடியவனோ மெச்சமுகள் வெங்கடமா வெண்பாவில் வாதியிலே இச்சர்கள் ஜென்மம் எடுக்கவா மச்சமூர் மாமோலா சிங்காலா மாறாமா ராமா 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 திறந்து சொன்னானி மச்சான் கோருமா வராகா வாமண்ணா நரசிங்கா பரசுராமா ராமா பலராமா கிருஷ்ணா கல்கி என்று சொல்லக்கூடிய ஆதி அந்தமுள்ளா அபூர்வ கோவில் கொண்டு ஆள் கடலில் வந்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த ஸ்ரீமத் நாராயணமூர்த்தியை கண்டு வணங்கி ஆசிகள் பலப்பெற்றுக் கொண்டு வீரலட்சுமி விஜயலட்சுமி கஜலட்சுமி சந்தானலட்சுமி தானியலட்சுமி என்ற பாட்டி மகாலட்சுமி கண்டு வணங்கி ஆசிகள் பலப்பெற்றுக் கொண்டு கிரேதாயுகம் திரேதாயுகம் துபாபரயுகம் நடந்து கொண்டு இருப்பதோ கலியுகம். கலியுக கடவுள் கந்த பெருமானுக்கு தொண்டு செய்ய வண்ணமாக அற்புதமான வேலுமலை சாரல் வந்துள்ளேன். கலகம் முடிக்க முன்னால் யாரை வணங்குவது எப்படி வணங்குவது என்று பார்க்கின்ற பொழுது.